வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச உத்தியோகத்தர்களின் சம்பள அதிகரிப்பு, அமைச்சர் வெளியிட்ட தகவல். இலங்கையில் அரச ஓய்வூதியம் பெறாதவர்களுக்கு புதிய திட்டம். விவசாயிகளுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல், உயர்த்தப்படவுள்ள உரமானியம். வரி குறைப்பை மேற்கொள்வது மிகவும் அபாயகரமானது, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கை. இருமல், சளி உள்ளிட்ட நோய் அறிகுறிகள் உள்ளவர்களுக்கு எச்சரிக்கை. மக்களை மூச்சுவிட வைத்த தலைவர் ரணில், அங்கஜன் ராமநாதன் புகழாரம். யாழில் தீயில் எரிந்த இளம் குடும்ப பெண் பரிதாபமாக உயிரிழப்பு. இன்று வானிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தொடர்பென விரிவான செய்திகள். சம்பள முரண்பாடுகளை நிவர்த்தி செய்வதுடன் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் உட்பட அரச ஊழியர்களுக்கு இருபத்தி நான்கு வீதம் முதல் முப்பத்தைந்து வீதம் வரையிலான சம்பள அதிகரிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி முதலாம் தேதி வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளில் சம்பள அதிகரிப்புக்கான நிதியை பெறுவதற்கு தேவையான அனைத்து கணக்கீடுகளும் நடவடிக்கைகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக நிகழ்வொன்றின் போது அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த உயர்வின் மூலம் அரச ஊழியரின் குறைந்தபட்ச சம்பளம் அடுத்த ஆண்டுக்குள் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை விமர்சித்துள்ளது மற்றும் அவர்கள் அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை ஐம்பத்து ஏழாயிரம் ஆக உயர்த்தப் போவதாக கூறுகிறார்கள். எனினும் அவர்களின் நிர்வாகத்தின் கீழ் இந்த சம்பள உயர்வுக்கான நிதியை எவ்வாறு பெறுவது என்பதில் அவர்களுக்கே விளக்கம் இல்லாமல் இருப்பதாக அமைச்சர் கூறியுள்ளார். அதிகாரத்தை பெறுவதற்காக இதுபோன்ற அறிக்கைகளை வெளியிடுவது அர்த்தமற்றது என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அரச ஓய்வூதியம் பெறாதவர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதியம் வழங்கும் திட்டத்தை சமூக பாதுகாப்பு அமைச்சு ஆரம்பித்துள்ளது. இதேவேளை ஒருவர் தமது சபையில் அங்கத்தவரானதன் பின்னர் அவருக்கான ஓய்வூதியம் தயாரிக்கப்படும் என அந்த சபையின் பொது முகாமையாளர் கே ஏ எஸ் பிரசன்ன கழுவாராய்ச்சி தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் காலங்களில் அரச ஓய்வூதியம் பெறாதவர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதியம் வழங்கும் நோக்கில் இந்த திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக தகவல்களை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு எட்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும் என சமூக பாதுகாப்பு சபையின் பொது முகாமையாளர் அறிவித்துள்ளார்.
சிறிய நெல் விவசாயிகளுக்கான உர மானியத்தை ஏக்கருக்கு பதினையாயிரம் ரூபாவிலிருந்து இருபத்தையாயிரம் ரூபாவாக உயர்த்துவதற்கு இலங்கை அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர எதிர்வரும் மகா பயிர் செய்கையை ஆரம்பிக்க அதிக தொகையை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக பணம் வரவு வைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சிறுநெல் விவசாயிகளுக்கு நடப்பு பயிர்ச்செய்கை பெறுவதற்காக இரண்டு ஏக்கர் வரையிலான ஏக்கருக்கு பதினையாயிரம் ரூபாய் வழங்குவதற்கு இம்மாத முற்பகுதியில் அமைச்சரவை தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது வரி குறைப்பை மேற்கொள்வது மிகவும் அபாயகரமானது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மாவனல்ல பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சிலர் வரி குறைப்பை மேற்கொள்வதாக பிரச்சாரம் செய்கிறார்கள். மாற்று வரிகளின்றி நாட்டை எவ்வாறு முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும்? அவர்கள் பாலத்தை உடைத்து கொண்டு பயணிக்குமாறு கூறுகிறார்கள். பாலத்தை உடைத்து கொண்டு பயணித்தால் அனைவரும் ஆற்றில் விழ நேரிடும். தேசிய மக்கள் சக்தியின் விஞ்ஞாபனத்தில் உள்ள திட்டங்களை செயற்படுத்தினால் நாட்டுக்கு சுமார் இருநூறு பில்லியன் ரூபாய் இல்லாது போகும். வரிகளை குறைத்து அதிக சலுகைகள் தருவதாக கூறுபவர்களுக்கு அடிப்படை கணிதம் கூட தெரியாது என்று கூற வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் இதுவரை கண்டி நகரில் ஐம்பது காச நோயாளிகள் கண்டறியப்பட்டுள்ளதாக கண்டியின் பிரதான மாநகர வைத்திய அதிகாரி பசன் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். கண்டி நகர எல்லையினுள் முக்கிய தொற்று நோய் அச்சுறுத்தல் டெங்கு அல்ல, காச நோய் என்றும் அவர் கூறியுள்ளார். டெங்கு நோயாளர்கள் இன காணப்பட்டு ஆறு நாட்களுக்குள் சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்பட்டாலும் ஆறு மாதங்கள் ஆனாலும் காச நோயாளிகளை இன காண முடியாது என கண்டி பிரதான மாநகர வைத்திய அதிகாரி பசன் ஜெயசிங் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இருமல், சளி, பசியின்மை, உடல் சோர்வு போன்ற அறிகுறிகள் உள்ளவர்கள் குறுகிய கால சிகிச்சையை பெறுவதன் மூலம் நேரடியாக காச நோய்க்கு சிகிச்சை பெற முடியாது எனவும் இந்நோய் மேலும் பரவ வாய்ப்புள்ளதாகவும் வைத்தியர் ஜெயசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். கண்டி நகரை சுற்றி காச நோய் நிலைமை அதிகமாக காணப்படுவதால் மக்கள் முடிந்தவரை பாதுகாப்பாக இருக்க விழிப்புடன் இருக்க வேண்டும் என கண்டி பிரதான மாநகர வைத்திய அதிகாரி பசன் ஜெயசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். நாடு பொருளாதார ரீதியில் சிக்கி தவித்த போது மக்களை மூச்சுவிட வைத்த தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்ற இளைஞர்களுடனான கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்றேன். அதற்கான காரணம் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடு பொருளாதார ரீதியில் சரிந்து நின்ற போது நாட்டை பொறுப்பெடுத்தார். மக்கள் வரிசை யுகத்தை முடிவுக்கு கொண்டு வந்து மூச்சு விடக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தினார். அவரை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக்கும் சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். ஏனெனில் அடுத்த தடவை அவரால் தேர்தலில் நிற்க முடியாத சூழல் ஏற்படும். ஏனெனில் அவரது வயது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகளை வழங்காத நிலையில் அந்த காலத்தில் அவருக்கு வாய்ப்பு வழங்கலாம் என பின்னர் சிந்திக்க கூடாது. தமிழ் மக்களுக்கு தீர்க்கப்படாத பிரச்சனையாக அரசியல் பொருளாதார பிரச்சனைகள் இருக்கின்ற நிலையில் அதனை தீர்க்கும் தலைவர் ஒருவரை ஜனாதிபதியாக்குவதே தமிழ் மக்கள் பேரம் பேசுவதற்கு சாதகமாக அமையும். தற்போது பொது வேட்பாளர் என தமிழர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் பெறுபேறுகள் எதிர்கால அரசியலை தீர்மானிக்கும். நாங்கள் மக்களின் பொருளாதார அபிவிருத்தியை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு இருபத்தையாயிரம் மாணவர்களுக்கு இலவச தொழில் கல்வியை வழங்கி வருகிறோம். அவர்கள் தாய்நாட்டில் இருந்து கொண்டு தொழில் செய்வதற்கான வேலை திட்டத்தினை மேற்கொண்டு வருகிறோம். ஏனெனில் தற்போதைய சூழ்நிலையில் நாட்டில் இருந்து இளைஞர்கள் யுவதிகள் நாட்டை விட்டு வெளியேறி வரும் நிலையில் அவர்களின் வெளியேற்றத்தை தடுக்காமல் தமிழீழத்தை பெற்று பயன் கிடைக்காது. ஆகவே இளைஞர் யுவதிகள் தமது எதிர்கால அபிவிருத்தி மற்றும் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு ஏற்ற தலைமைத்துவத்தை சரியான முறையில் தெரிவு செய்வது காலத்தின் தேவை என கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தீயில் எரிந்த நிலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு பிள்ளைகளின் தாயான இருபத்தி எட்டு வயதுடைய நிருத்திகா என்ற பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி குடும்ப பிரச்சினை காரணமாக தீயிட்டு எரியூட்டப்பட்டு அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதனை அடுத்து அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அவன்னா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். அத்தோடு குறித்த பெண்ணுக்கு அவரது கணவனே தீ வைத்ததாக உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இருப்பினும் கணவன் குறித்த குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். மேலதிக விசாரணைகளை அச்சுவேலி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும். இன்று முதல் செப்டம்பர் ஆறாம் தேதி வரை சூரியன் நேரடியாக இலங்கைக்கு அண்மித்த அட்சரேகைகளுக்கு மேலே இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே இன்று மதியம் பன்னிரண்டு பதினொன்று மணியளவில் டெல்ப் தீவு, புனரின், தட்டுவன்கொட்டி, சுண்டிக்குளம் ஆகிய பகுதிகளில் சூரியன் உச்சம் கொடுக்கும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் அறிவுறுத்தியுள்ளது. அரச உத்தியோகத்தர்களின் சம்பள அதிகரிப்பு அமைச்சர் வெளியிட்ட தகவல். இலங்கையில் அரச ஓய்வூதியம் பெறாதவர்களுக்கு புதிய திட்டம். விவசாயிகளுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல், உயர்த்தப்படவுள்ள உரமானியம். வரி குறைப்பை மேற்கொள்வது மிகவும் அபாயகரமானது, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கை. இருமல், சளி உள்ளிட்ட நோய் அறிகுறிகள் உள்ளவர்களுக்கு எச்சரிக்கை. மக்களை மூச்சுவிட வைத்த தலைவர் ரணில், அங்கஜன் ராமநாதன் புகழாரம். யாழில் தீயில் எரிந்த இளம் குடும்ப பெண் பரிதாபமாக உயிரிழப்பு. இன்று வானிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.